அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் வருகிற சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி நாளன்றும் அதற்கு பின்னர் இந்த விநாயகர் சிலைகளை நல்லபடியாக கரைப்ப கரைக்கிற ஊர்வலம் மற்றும் இந்த நிகழ்வு நல்லபடியாக அமைதியாக மத நல்லிணக்க நல்லுணர்வோடு நடத்தப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு இங்கே இந்த கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. அரசாங்கத்திலிருந்து இந்த விழா எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கு வழங்கப்பட்ட வழிமுறைகள் இன்று இங்கே நம்முடைய எம்எச்எஸ் அவர்களால் படித்து காட்டப்பட்டுள்ளது. முதல்ல இப்போ கடந்த ஒரு வாரமாக.
விண்ணப்பித்து தடையில்லா சான்று பெற வேண்டும். சிலை வைக்கப்படும் இடத்தின் நில உரிமையாளரிடமோ அல்லது பொது இடமாக இருந்தால் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சித்துறையிடமோ தடையில்லா சான்று பெற வேண்டும். ஒலிபெருக்கி வைப்பதற்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் உரிமம் பெற வேண்டும். சிலை வைக்கப்படும் இடத்தில் தீத்தடுப்பு சாதனங்கள் வைக்கப்பட வேண்டும். சிலை நிறுவப்படும் இடத்திற்கு தற்காலிக மின் இணைப்பினை சம்பந்தப்பட்ட மின்சார அலுவலகத்தில் விண்ணப்பித்து பெறப்பட வேண்டும். மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் விதிகளின்படி வேதிப்பொருட்கள் பயன்படுத்தி வர்ணம் பூசப்பட்ட விநாயகர் சிலைகளை பயன்படுத்தாமல் களிமண்ணால் ஆன சிலை மட்டுமே நிறுவப்பட வேண்டும். சிலை வைக்கப்படும் இடத்தில் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை அருகில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். விழா குழுவினர் தேவையான முதலின் உணர்வுகளை பாதிக்கும் எவ்வித முழக்கங்களையும் எழுப்பக்கூடாது. வருவாய்த்துறை, காவல்துறை இடங்கள் மற்றும் கரைக்கும் இடங்களில் பட்டாசு வெடிக்க அனுமதி இல்லை. சிலை கரைப்பதற்கு முன் சிலையின் மீது உள்ள பூக்கள், அலங்கார பொருட்கள், துணி போன்றவற்றை எடுத்த பின்னரே சிலை கரைக்கப்பட வேண்டும். மேலும் மக்கும் மற்றும் மக்காத குப்பைகளை தனித்தனியே சேகரிக்கப்பட்டு அப்புறப்படுத்த வேண்டும். சிலை கரைக்கும் இடத்தில் போதிய தடுப்பான்கள் அமைக்கப்பட வேண்டும். சிலை கரைத்த பின்னர் தடுப்பான்களை அகற்ற வேண்டும். சிலை கரைக்கும் இடத்தில் எஞ்சிய குப்பை கழிவுகளை தூய்மை பணியாளர்களை கொண்டு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் அகற்றப்பட வேண்டும். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினர் சிலை கரைக்கும் முன்னரும் சிலை கரைத்த பின்னரும் ஆய்வு செய்து நீரின் தரத்தை அறிய வேண்டும். சிலை வைப்பது தொடர்பான மேல்முறையீட்டினை விழா குழுவினர் மாவட்ட ஆட்சித்தலைவர்.